Hi friends, welcome to my channel Sundari Creatives. நம்ம இன்றைக்கி வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ப்ரூச் ஒர்க் பார்க்க போகிறோம். இது வந்து எல்லாருமே வந்து ட்ரை பண்ணலை. நான் ஃபஸ்ட் டைமாக இப்படி பண்ணி பார்க்கலான்னு ஒரு ட்ரை பண்ணியிருக்கேன். அதுக்கு நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அது எப்படி இருக்குங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நான் நிறைய டிசைன் போடவா அல்லது என்னங்கிறதையும் நீங்கள் சொல்லுங்கள். சரிங்களா? இப்போ வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து நான் லீஃப் சீக்வன்ஸ் எடுத்திருக்கேன். க்ரீன் கலரில் குந்தன் ஸ்டோனு, அப்புறம் ப்ளூ கலர் கிளிப் ஸ்டோனு, அடுத்தால பார்த்தீங்கன்னா ஸ்டோன் செயின், அப்புறம் இந்த லாங் டியூப் பீடு, இவ்வளோ எடுத்திருக்கேன். இதுக்கு நான் பேட்டர்ன் வந்து எங்கே பார்த்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் பின்ட்ரெஸ்ட் ஆப்பில் தான் பார்த்தேன். இந்த பின்ட்ரெஸ்ட் ஆப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஜுவல்லரி மேக்கிங் அப்படி ஜுவல்லரி டிசைன் வந்து சும்மா சர்ச் பண்ணும்போது பார்த்தேன். அதில் வந்து இந்த டிசைன் வந்து கொஞ்சம் ஈஸியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அதே அட் the same time நம்மகிட்ட இருக்கிற லீஃப் சீக்வன்ஸ் வச்சு நம்ம பார்த்துக்கலாம், ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சு இந்த டிசைனு. நான் அந்த டிசைனை லாஸ்ட்டாக வீடியோக்கு எண்டு நான் வந்து உங்களுக்கு ஆட் பண்ணுறேன். தம்ப்நெயில வைக்க பார்த்தேன், அது வந்து கரெக்டாக கிளியராக தெரியல. அதனால் நான் வந்து ஒர்க் பண்ணதை தம்ப்நெயிலில் கொடுத்துட்டு அந்த டிசைன் நான் ரெப்ளிகேட் பண்ணியிருக்க அந்த டிசைனை வந்து நான் வீடியோக்கு எண்டில் கொடுக்குறேன். அதே மாதிரி நானும் ஒர்க் பண்ணியிருக்கேனா அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய பேட்டர்ன் வேணும்னாலும் நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி இருக்குங்கிறத கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் திருப்பி உங்கள்கிட்ட கமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக்கும் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? நம்ம இப்போ பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு டிசைனு. ஆனால் போட்டப்புறம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இது நம்ம சுடிதாரில் போடலாம், கிட்ஸோட ஃப்ராக், அந்த கிட்ஸுக்கு பட்டுப்பாவாடை போடுவீங்கல்ல, ஷர்ட்டு தைக்கும் பட்டுப்பாவாடை சட்டை தைக்கும்போது போடலாம். அப்படி இல்லைன்னா நம்மளுடைய சுடிதாரு பிளைன் சுடிதார் மெட்டீரியல் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா இந்த பேட்டர்னை நீங்கள் கண்டிப்பாக ஒர்க் பண்ணலாம். நான் இதே டிசைன் வந்து கண்டிப்பாக ஒரு ப்ளவுஸில் போடுவேன். போட்டுட்டு உங்களுக்கு நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். அப்படி பண்ணும்போது நம்ம கொஞ்சம் செகண்ட் லேயர், நான் இப்போ ஒர்க் பண்ணுறது வந்து செகண்ட் லேயர், ஃபஸ்ட் லேயர் நானும் ஒர்க் பண்ணுவேன். செகண்ட் லேயரை கொஞ்சம் நம்ம நெக்குக்கு கீழே இறக்கி போட்டுட்டு ஃபஸ்ட் லேயரை நெக்கு இப்போ ரவுண்ட் நெக் போட்டிங்கன்னா ரவுண்டை சுற்றி செகண்ட் லேயரும், இப்போ போடுற ஒர்க் பண்ணுற அந்த க்ரீன் கலர் ஸ்டோன் இருக்குது பார்த்தீங்களா, அதை கொஞ்சம் இறக்கியும் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் இது ஒரே சைடில் ஒரே பக்கம் மட்டும் வர ரைட் சைடு மட்டும்தான் நமக்கு ப்ளவுஸில் தெரியும். அந்த சைடு மட்டும் நீங்கள் ஒர்க் பண்ணுற வர்ற மாதிரி கூட ஒர்க் பண்ணிக்கலாம். அது நம்மளுடைய சாய்ஸ் தான். ஆனால் நான் பார்த்த பேட்டர்னில் இப்படி தான் ஒரு லீஃப் ஷேப்பில் அந்த ஜுவல்லரி டிசைன் இருந்துச்சு. நான் நம்மக்கிட்ட லீஃப் சீக்வன்ஸ் நிறைய இருக்கிறதுனால நான் ஒர்க் பண்ணுறேன். நீங்கள் இதே கலரில் ஒர்க் பண்ணணும்னு இல்லை. நீங்கள் உங்கள் சாரீ என்ன கலரோ அதை நீங்கள் ப்ளவுஸில் வந்து லீஃப் சீக்வன்ஸ் எல்லா கலர்லேயும் கிடைக்கும் லீஃப் சீக்வன்ஸு, அதில் நீங்கள் வாங்கி ஒர்க் பண்ணுங்கள். கிளிப் ஸ்டோனுக்கு பதிலாக குந்தன் ஸ்டோனு கூட ஒட்டிக்கலாம். இதில் நீங்கள் வெறும் லீஃப் சீக்வன்ஸ் பேட்டர்ன் மட்டும்தான் அந்த ஜுவல்லரியில் இருந்துச்சு. நம்ம அப்படியே பண்ணணும்னு கிடையாது. நீங்கள் வந்து இதுக்கு இந்த ஜுவல்லரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த க்ரீன் கலருக்கு மேலே ஸ்டோன் செயின் ஒரு லேயரு, சுகர் பீடு ஒரு லேயர், அந்த மாதிரி ஒரு பெண்டன்ட் மாதிரி கூட நீங்கள் கொடுக்கலாம். நான் ஏதாவது அதாவது இது வரைக்கும் யாருமே இந்த மாதிரி ஜுவல்லரி பேட்டர்ன் போட்டதில்லை ப்ரூச்சஸில். ஆரி ஒர்க்கில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் போட்டிருக்காங்க, நானும் பார்த்துருக்கேன், அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ ஆரி ஒர்க்கு நமக்கு வந்து ரொம்ப, எனக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஆரி ஒர்க்கு தெரியும். ஆனால் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருஷத்துக்கு மேலே ஆச்சு அது ஒர்க் பண்ணி. இப்போ என்னுடைய ஹெல்த் கண்டிஷனால் எனக்கு ஆரி ஒர்க்கு கண்டினியூ பண்ண முடிய மாட்டேங்குது. அதுக்கு நம்ம கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்குது ரொம்ப. இப்போ கை ஷோல்டர் பெயின் ஆகுறதுனால இதுவுமே நமக்கு கஷ்டம்தான். இந்த ப்ரூச் ஒர்க் பண்ணுறதுமே நமக்கு நீடியில் பண்ணுறதும் கஷ்டம்தான். ஆனால் அதை கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் பரவாயில்லையா தெரியுது. அதனால் நான் இதை எடுத்திருக்கேன். இந்த டிசைனில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது நீங்கள் வந்து ஆரி ஒர்க் மெட்டீரியல்லையும் பண்ணலாம். ஆரி ஒர்க் மெட்டீரியலில் பண்ண முடிஞ்சால் இந்த மாதிரி லீஃப் சீக்வன்ஸ்லாம் நமக்கு அதில் இருக்காது. அதுக்கு பதிலாக நீங்கள் வேறு ஏதோ ஒர்க் மெட்டீரியல் வச்சு நீங்கள் வந்து ஆரி மெட்டீரியல் வச்சு கூட ஒர்க் பண்ணிக்கலாம். அது நம்மளுடைய சாய்ஸ் தான். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இதை சுற்றி அந்த ஸ்டோன், க்ரீன் கலர் ஸ்டோன் இருக்குல்ல, அந்த ஸ்டோனை சுற்றி நான் லீஃப் சீக்வன்ஸ் வச்சு ஒரு ஃப்ளவர் மாதிரி கொடுத்துட்றேன். நீங்கள் இதை வந்து தனியாக பேட்ச் ஒர்க் நம்ம ரெடி பண்ணுவோம் பார்த்தீங்களா ஆரி ஒர்க்கில். அப்படி இல்லைன்னா இந்த வேறு ஏதோ ஒரு கிளாத்தில் நீங்கள் பேட்ச் ஒர்க் மாதிரி ரெடி பண்ணி அதை கட் பண்ணி கூட நீங்கள் ஹேங்கிங் மாதிரி கூட கொடுக்கலாம். அந்த மாதிரியும் நம்ம பண்ணலாம். அது நம்மளுடைய க்ரியேட்டிவிட்டி தான். நான் இது ஃபஸ்ட் டைமாக ட்ரை பண்ணுறேன். எனக்கு பார்த்த உடனே சரி நம்ம எப்போ பார்த்தாலும் ஒரே டிசைன், அதாவது கொஞ்சம் அந்த மெட்டீரியலை வச்சே அதே பேஸ் பண்ணி போட்டுட்ருக்குறோம், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலான்னு ட்ரை பண்ணியிருக்கேன். இந்த டிசைன் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ரெக்வஸ்ட்டு, நிறைய பேர் பார்க்குறீங்க ஓகே, ஆனால் ஒரு லைக் கொடுக்க கூட உங்களுக்கு மனசு வர மாட்டேங்குது. அது நல்லா இருக்குதா இல்லை நைஸா இல்லை இன்னும் இம்ப்ரூவ் பண்ணுங்கள் அப்படி கூட சொல்லலாம், அது ஒன்றும் மிஸ்டேக் இல்லை. உங்களுக்கு இந்த டிசைன் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு அது எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இல்லது இன்னுமே நீங்கள் வேறு டிசைன் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருந்தால் கூட நீங்கள் கண்டிப்பாக சொல்லுங்கள். அந்த டிசைன் வந்து நீங்கள் சொல்கிற ஐடியாஸ் வந்து கண்டிப்பாக இதில் இம்ப்ரூவ் பண்ணுற மாதிரி இருந்தால் நானும் அதை நெக்ஸ்ட்டு இம்ப்ரூவ் பண்ணுறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அல்லது நீங்கள் நான் வச்சுருக்கு போடுற டிசைனில் நீங்கள் எனக்கு சொல்லாட்டியும் கூட பரவாயில்ல, ஓகே, நீங்கள் இதே பேஸ் பண்ணி இதை நிறைய வேறு மெட்டீரியல் யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக என்னோடய நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாம். நான் என்னோடய நம்பரும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை நான் கண்டிப்பாக என்னோடய சேனல்லையும் அப்லோட் பண்ணுவேன். இது வரைக்கும் நிறைய ப்ரூச்சஸ் டிசைன் நான் வந்து போட்டிருக்கேன். அதில் நீங்கள் ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா கூட எனக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ப்ளவுஸ் ஒர்க் பண்ணியிருந்தாலும் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் என்னோடய சேனலில் உங்கள் நேமோட போடுங்க. எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா நான் கண்டிப்பாக என்னோடய சேனலில் அப்லோட் பண்ணுவேன் நேமோட.
ஏதாவது டவுட் இருந்தாலும் கேளுங்க, கண்டிப்பாக சொல்கிறேன். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு கமெண்ட் பண்ணணும். என்ன பண்ணுறீங்க கமெண்ட்டை பொறுத்து தான் நான் வந்து உங்களுக்கு ரிப்ளை கொடுப்பேன். நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணாமல் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கூட எனக்கு தெரியாதுல்ல, அதனால தான். சரி பாருங்கள், இப்போ வந்து நம்ம இதை சுற்றி லீஃப் சீக்வன்ஸ் கொடுத்துடலாம். நீங்கள் ஒரு டிசைன் பார்க்குறீங்க அப்படின்னா, நான் வந்து இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிசைனு, இதில் ஒன்றுமே வேறு எந்த மெட்டீரியலுமே நான் யூஸ் பண்ணலை. அதனால் இதை நான் வந்து டயக்ராமாக போடலை. அதாவது நானே போட்டுடலாங்கிற ஒரு ஐடியாவில் அப்படியே நான் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஒரு டிசைன் வரைகிறீங்கன்னா நீங்களும் அப்படி பார்த்த உடனே போட்டுருவீங்கன்னா ஓகே. அப்படி இல்லைன்னா ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு அதை அப்படியே ப்ளவுஸில் ட்ரேஸ் பண்ணிவிட்டு ஒர்க் பண்ணிக்கோங்க. சில டிசைன் பார்த்திங்கன்னா ஜுவல்லரி டிசைன் ரொம்ப மைனூட்டாக இருக்கும். அதாவது அந்த டிசைன் வந்து பார்க்க சூப்பராக இருக்கும், அதை நம்மளால் ட்ரா பண்ண முடியாது ஈஸியாக. இது வந்து ட்ரா பண்ணுறதுக்கு அவசியம் இல்லாமல் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருந்தது, அதனால் அப்படியே ஒர்க் பண்ணுறேன். நீங்கள் கொஞ்சம் நல்ல பெரிய கிராண்டாக, அதாவது கொஞ்சம் அதில் உள்ளுள்ள ஒர்க்கெல்லாம் நிறைய இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு ஒர்க் பண்ணுங்கள், அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த க்ரீன் கலர் இதை சுற்றி நான் வந்து லீஃப் சீக்வன்ஸ் கொடுத்துட்டேன். நீங்கள் இதுக்கு பதிலாக கிளிப் ஸ்டோன் கூட கொடுக்கலாம், அல்லது நம்ம ப்ரூச் மெட்டீரியல் எவ்வளோ இருக்குது அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்டாக்கிங் ஃப்ளவர் இருக்குல்ல அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாம் நம்மளுடைய க்ரியேட்டிவிட்டி தான். அதையே நம்ம பின்ட்ரெஸ்ட் ஆப்பில் உள்ளதையே நம்ம யூஸ் பண்ணணும்னு கிடையாது, நம்மளுடைய சாய்ஸ் தான். நம்ம ஏதாவது நம்மகிட்ட இருக்க மெட்டீரியலை வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் இதை முடிச்சிட்டேன். இதுக்கப்புறம் ரெண்டு பக்கமும், அதாவது அந்த சென்டர், இதுதான் என்னோடய சென்டர் பாயிண்ட்டு. இந்த சென்டருக்கு லெஃப்ட் சைடு ரைட் சைடும் அதில் இந்த டிசைனில் என்ன கொடுத்துருந்துச்சுன்னா வெறும் லீஃப் மட்டும்தான் கிராஸாக கொடுத்துருந்தாங்க. நான் வந்து எனக்கு வந்து அப்படி டைரெக்டாக நம்ம ஸ்டிச் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்படி பண்ணியிருக்கேன். ஆனால் அப்படியும் பண்ணலாம். அது எப்படின்னா ஸ்டோன் ஒட்டவே வேண்டாம். நான் வந்து ஸ்டோன் என்கிட்ட இருக்கிறதுனால ஒட்டியிருக்கேன். நீங்கள் ஸ்டோன் ஒட்டாமல் இதில் சுகர் பீடு கூட ஸ்டிச் பண்ணலாம். அப்படி ஏதோ பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா அந்த சென்டரில் கொஞ்சம் ரெண்டு பக்கமும் we shape மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு அந்த லீஃப் சீக்வன்ஸை அந்த அப்படியே ஓட்டிடுங்க. நம்ம இப்போ வந்து ஸ்டோன் ஒட்டினோன்னா கொஞ்சம் நமக்கு ஒரு ஐடென்டிஃபிகேஷனுக்காக தான் ஒட்டியிருக்கேன் நான். அந்த இது வந்து ஒயிட் ஸ்டோன்னால் உங்களுக்கு அக்யூரேட்டாக தெரியுதா என்னன்னு தெரியல. ஸ்டோன்ஸ்லேயே நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் அதை வாங்கி கூட யூஸ் பண்ணிக்கோங்க. யூஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் தெரியும். அந்த மெயினில் நம்ம ஒரு டிசைன் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அதுக்கு பக்கத்தில் ஒரு டாட்டில் வந்து B7000 clue போட்டுட்டு இந்த ஸ்டோன் செயினை நான் ஒட்டிடுறேன். ஸ்டோன் செயின் ஸ்டிச் பண்ண தெரிஞ்சால் ப்ளவுஸில் ஒர்க் பண்ணும்போது கண்டிப்பாக ஸ்டிச் பண்ணிக்கோங்க.
நார்மல் நீடியில் கூட வச்சு ஸ்டிச் பண்ண முடியும். அப்படி ஏதோ ஒரு வகையில் ஸ்டிச் பண்ணிக்கோங்க, ஏன்னா அதுதான் நமக்கு சேஃப்டியாக இருக்கும். அடுத்து லாஸ்ட்டு நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ஒரு ப்ளூ கலர். ஏன் அந்த கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்கேன்னா, சில பட்டு சேரீலாம் பார்த்தீங்கன்னா க்ரீன் வித்து ப்ளூ இந்த மாதிரி இருக்கும், அதனால் அப்படி கொடுத்துருக்கேன். அதுவும் வீடியோக்கு உங்களுக்கு ஒர்க் பண்ணும்போது காட்டும்போது கொஞ்சம் டார்க் கலர் கொடுத்தா கொஞ்சம் நல்ல எடுப்பாக தெரியுங்கிறதுனாலையும் பண்ணியிருக்கேன். இதே மாதிரி நம்மளுடைய ரைட் சைடில் கொஞ்சம் லென்த்தாக கொடுத்துருக்கேன் நான். ஏன்னா அந்த நான் ஃப்ரேமை ஒட்டுனால லெஃப்ட் சைடு வந்துருச்சு, ரைட் சைடில் கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்கிறதுனால நான் லென்த்தாக கொடுத்துருக்கேன். நீங்கள் இதை வந்து இப்படியே கொடுக்கணும்னு கிடையாது. அதாவது நம்ம நெக்கை சுற்றி சைடில் வாக்கு கூட கொடுக்கலாம். சைடில் அதாவது ஒன் சைடாக வர மாதிரி சென்டரில் அந்த ரைட் சைடில் மேலேருந்து ஸ்டோன் செயின், சென்டரில் ஒரு பூவு, அப்புறம் ப்ளவுஸோட சென்டர் வரைக்கும் இந்த ப்ளூ ஸ்டோன் வர மாதிரி அப்படி கூட பண்ணிக்கலாம். எல்லாம் நம்மளுடைய க்ரியேட்டிவிட்டி தான். அந்த அடுத்த லேயர் வந்து நமக்கு ரைட் சைட்லேயே கொஞ்சம் கேப் விட்டு வர்ற மாதிரி கூட பண்ணிக்கோங்க. எல்லாம் நம்ம யோசித்து பண்ணுறது தான். இது ஃபஸ்ட் டைமாக நான் ட்ரை பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குங்கிறத கண்டிப்பாக பார்த்துட்டு சொல்லுங்கள். முதல்ல நம்ம ஸ்டோனை ஒட்டி வச்சுக்கலாம், ஏன்னா அது கொஞ்சம் ட்ரை ஆகட்டும், அப்போ தான் நம்ம பக்கத்துலலாம் ஸ்டிச் பண்ண முடியும். இது வந்து செகண்ட் லேயர். நான் ஃபஸ்ட் லேயர் அதுக்கு இது செகண்ட் லேயர் வந்து பெண்டன்ட் மாதிரி இருந்தனால இதை முதல்ல ஒர்க்கு முடிச்சிட்டோன்னா மேலே நமக்கு ஒர்க் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால தான் அப்படி பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ப்ரூச் ஒர்க்கு பண்ணணும், ப்ளவுஸில் ப்ரூச்சஸ் ஒர்க்கு பண்ணணுன்னா கண்டிப்பாக நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நானும் ஒர்க் பண்ணி கொடுக்குறேன். எந்த ஊர்லேருந்துனாலும் நீங்கள் எனக்கு மெசேஜ் கொரியர் போட்டு விட்டிங்கன்னா என்ன டிசைன் வேணும்னு சொன்னால் கூட நான் அதை ஒர்க் பண்ணி உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். யாருக்கும் வேணும்னாலும் ப்ளவுஸ் ஒர்க்கு ஆர்டர் எடுத்து தான் பண்ணிகிட்ருக்கோம். வேணும்னா கண்டிப்பாக நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். இப்போ நான் காமிச்சேன் பார்த்தீங்களா ரெட் கலருக்கு குந்தன் ஸ்டோனு, இதுவுமே குந்தன் ஸ்டோன் தான். இது வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி லீப் ஷேப்பில் இருந்துச்சு, அதனால் நான் இதை ட்ரை பண்ணியிருக்கேன், கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும்ன்ட்டு. அதாவது கீழே உள்ள டிசைனுக்கு நேராக மேலே ஒட்டிக்கோங்க. இதுதான் ஃபஸ்ட் லேயரு. இந்த பிங்க் கலரில் லீப் ஷேப்பில் வைக்கமுல, இதுதான் ஃபஸ்ட் லேயர். இதுக்கு கீழே தான் நமக்கு செகண்ட் லேயர். நீங்கள் சென்டரில் ஒரே ஒரு லீப் சீக்வன்ஸ் வர மாதிரி கொஞ்சம் கேப்பு விட்டுட்டு வச்சுக்கோங்க. இந்த வீடியோ வந்து கொஞ்சம் லென்த்தாக போகும், ஏன்னா நானும் பேசிகிட்டே இருக்கிறேன். இந்த வீடியோ வந்து ஏன்னா கொஞ்சம் இந்த ஒர்க் ஃபஸ்ட் லேயர் மட்டும் நான் முடிச்சிட்டேன் அப்படின்னா அடுத்தது ஃபுல்லாக நான் ஒர்க் பண்ணிட்டு தான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
ஸ்கிப் பண்ணாமையும் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிறதும் புரியும், அதை என்ன மெத்தடில் ஒர்க் பண்ணியிருக்கேங்கிறதும் உங்களுக்கு புரியும். அதனால் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்கள். இப்போ நான் வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். நமக்கு சென்டரில் ஸ்டோன் செயின் நம்ம ஒட்டிட்டோம். அதனால் இனி ஒர்க் பண்ணுறது நமக்கு ஈஸியாக இருக்கும். அதாவது இந்த லெஃப்ட் சைடில் ஒரு லீஃப் சீக்வன்ஸு, ரைட் சைடில் ஒரு லீஃப் சீக்வன்ஸ், இந்த மாதிரி தான் நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். ரெண்டு பக்கமும் ஸ்டிச் பண்ணிவிட்டு அப்புறம் மேல் பக்கமும் நான் ஸ்டிச் பண்ணிகிட்டே உங்களுக்கு காட்டுறேன். கொஞ்சம் மட்டும் எடுத்திருப்பேன்னு நினைக்கிறேன், வீடியோ பார்க்குறேன். நீங்கள் இந்த ஸ்டோன் செயினுக்கு பதிலாக நான் இப்போ காமிச்சேன் பார்த்தீங்களா டியூப் பீட்ஸு, அது கூட சென்டரில் ஸ்டிச் பண்ணிக்கலாம். இல்லை ஒரு ரெண்டு லேயரோ ஸ்டோன் செயின்லேயே ரெண்டு லேயர் கொடுத்தாலும் ஓகே தான். உங்களுக்கு என்ன வேணுமோ, உங்கள்கிட்ட என்ன மெட்டீரியல் இருக்கோ அதை நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. நான் வச்ச மாதிரி ஸ்டோன் தான் வைக்கணும்னு இல்லை, ஸ்டோன் செயின்லேயே ரெண்டு லேயர் கொடுக்கலாம், மூணு லேயர் கொடுத்தா இன்னும் கொஞ்சம் பார்டர் பெருசாக வரும். அதை பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு நீங்கள் ஒர்க் பண்ணிக்கோங்க. நம்ம ஃபஸ்ட்டு அதை டிசைன் பண்ணுறதுக்கு வெட்டி வச்சு அதை ஒட்டி விட்டுட்டோம்னா அதுக்கப்புறம் ஒர்க்கை நம்ம ஈஸியாக பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நான் வச்சு பார்த்தேன், ஆனால் அந்த மெத்தடில் செய்யலை. நான் இப்போது ஃபுல்லாக ஸ்டோனை ஒட்டிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு பக்கமும் லீஃப் சீக்வன்ஸ் வச்சு அரேஞ்ச் பண்ணி பார்த்துட்டு ஃபஸ்ட் லேயர் கூட கனெக்ட் ஆகுற மாதிரி அந்த ப்ளூ கலர் ஸ்டோன் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, கிளிப் ஸ்டோனு, அது கூட இந்த ஃபஸ்ட் லேயர் வந்து கனெக்ட் ஆகுற மாதிரி நான் வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா வச்சு பார்த்துட்டு அடுத்தால ஸ்டிச் பண்ணிடலாம் ஈஸியாக. ரெண்டு லேயருமே ஸ்டோன் செயினுக்கு லெஃப்ட் சைடில் ஒன்று, ரைட் சைடில் ஒன்று, இந்த மாதிரி ஸ்டோன் நம்ம லீஃப் சீக்வன்ஸை ஸ்டிச் பண்ண போகிறோம். இந்த ரெண்டுமே கனெக்ட் ஆகுறது கிளிப் ஸ்டோனில் கனெக்ட் ஆகும், அதை பார்த்துக்கோங்க. நீங்கள் இதுக்கு பதிலாக ஒரு ரவுண்டு கிளிப் ஸ்டோன் வச்சிங்கன்னா இன்னும் அழகாக இருக்கும். இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் சைடில் ரெண்டு பக்கமும் லெஃப்ட்டு ரைட்டு இந்த ரெண்டையும் ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் எல்லா பக்கமே ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். நம்ம வீடியோ ரொம்ப லென்த்தாக போகிறதுனால நான் முடிச்சுட்டு காமிச்சிருக்கேன். அது எப்படி ஸ்டிச் பண்ணிருக்கேன்னு உங்களுக்கு பார்த்தாலே புரியும். ஸ்டோன் செயினை ஒட்டிட்டு அதுக்கு லெஃப்ட் சைடில் ஒன்று, ரைட் சைடில் ஒன்று, ரெண்டு பக்கமும் மாற்றி மாற்றி நான் வந்து லீஃப் சீக்வன்ஸை ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இப்போ இப்படியே விட்டோம்னா நமக்கு அது ஒரு மாதிரி பிளாங்காக இருக்குது. அதனால் நான் ஸ்டோன் செயினை 3 டைப்பில், நீங்கள் சேமாக கூட கட் பண்ணிக்கோங்க. நான் 3 டைப்பில், அதாவது 3 லென்த்தில் சைஸில் நான் கட் பண்ணியிருக்கேன். அந்த கிளிப் ஸ்டோன் ஒட்டியிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த கிளிப் ஸ்டோன்லேருந்து நம்ம நெக்கு பக்கம்னு வச்சுக்கோங்களேன், அந்த பக்கத்தை கனெக்ட் பண்ணுற மாதிரி, அதாவது ஷோல்டர்லேருந்து இந்த செயின் வந்து கனெக்ட் ஆகுற மாதிரி நீங்கள் மூணையுமே சேம் அந்த இது கூட கனெக்ட் பண்ணிக்கோங்க. கம் போட்டுட்டு அந்த மூணையும் ஒரே லேயரில் கனெக்ட் ஆகிற மாதிரி ஒட்டிட்டு ஒரு ஸ்டோனும் அங்கே ஒட்டி விட்டுருங்க. அப்போ நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இது பிளாங்காக, அதாவது இது சிம்பிளாக இருக்கிற மாதிரி நெக்லஸ் பேட்டர்னில் இருக்குது இது. நீங்கள் வந்து அதை வந்து ஒரு ஸ்டோன் ஒட்டிட்டிங்கன்னா அது கனெக்ட் ஆயிரும். நீங்கள் இதுக்கு பதில் சுகர் பீடு கூட 2 லேயர் கொடுத்துக்கோங்க. இல்லை ஜரி லைன் இருக்குது பார்த்தீங்களா ஆரி ஒர்க்கில், அந்த ஜரி லைன் கூட கொடுத்துக்கலாம். மூணுமே ஒரே லென்த்தில் கொடுத்தாலும் பார்க்குறதுக்கு அழகாக தான் இருக்கும். நான் கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம் கொடுத்து ஒவ்வொரு லேயரும் கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாக லென்த்து கூட எடுத்திருக்கேன். ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்டோன் வந்து எக்ஸ்ட்ரா எடுத்து ஒட்டியிருக்கேன். இதே மாதிரி நம்ம அந்த பக்கமும் ஒட்ட போகிறோம். ஒட்டிட்டு கீழே ஹேங்கிங் கொடுத்துட்டோம்னா இந்த சூப்பரான ஒரு டிசைன் ரெடி ஆயிரும். கண்டிப்பாக எனக்கு பிடிச்சிது. நீங்கள் இதை வந்து ஒரு லேயர் கூட யூஸ் பண்ணி பாருங்கள், ப்ளவுஸில் நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா ஒரு நம்ம என்ன டாப் எடுக்கிறோன்னு வைங்களேன், அதுக்கு வந்து நம்ம சென்டரில் பாட்டில் வந்து நம்ம ஒரு சைடில் கூட ஒர்க் பண்ணிக்கலாம். இது அதாவது ஒரு லேயர் ஸ்ட்ரைட்டாக சென்டரில் ஒரு பூ வர மாதிரி, மேல் லைன் வந்து நம்ம கிராஸாக கொடுத்துருக்கோம் பார்த்திங்கன்னா ஸ்டோன் ஒட்டி லீஃப் வர்ற மாதிரி மேலேயும், அதுக்கப்புறம் சைடில் அந்த மாதிரி ஃப்ளவர் மோட்டிஃப் மாதிரி கூட நீங்கள் இந்த டிசைனை கொடுக்கலாம். நான் இந்த ஜுவல்லரி பேட்டர்னுங்கிறதுனால நான் அப்படியே இதை ரிப்ளிகேட் பண்ணியிருக்கேன்.
அதை மாதிரியே செஞ்சுருக்கேன். நீங்கள் உங்களுக்கு இந்த டிசைன் பிடிக்கலன்னா இதை டிசைனை வந்து நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். சேஞ்ச் பண்ணி ஒர்க் பண்ணி பாருங்கள். டவுட் இருந்தால் கேளுங்க. இப்போ நம்ம 3 ஸ்டோன் ஒட்டியாச்சு. அந்த சென்டரில் ஒரு ப்ளூ கலர் குந்தன் ஸ்டோனும் நான் ஒட்டிடுறேன். ஒட்டினிங்கன்னா பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். அது கனெக்ட் ஆன மாதிரி இருக்கும். நீங்கள் ஃப்ளவர் சீக்வன்ஸ் இருந்தால் கூட அதில் ஒட்டிக்கலாம், ஒன்று ஸ்டிச் பண்ணிக்கலாம். இதே மாதிரி இந்த பக்கம் கொடுத்துட்டு நம்ம கீழே ஹேங்கிங் கொடுக்கலாம். கீழ்ப்பக்கம் பார்த்தீங்கன்னா நான் லாங் டியூப் பீடும் அந்த லோரியல் பீட் இருக்குல்ல, அது வந்து நான் ஒரு 3 பீடு கொடுத்துட்டு அப்படியே இன்செர்ட் பண்ணிடுறேன். ஆனால் அந்த லோரியல் பீடுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு பீடு கொடுத்துக்கோங்க. ஏன்னா அந்த லோரியல் பீடு வந்து சிலதில் வந்து அந்த ரிங் இருக்கும் பார்த்தீங்களா, அது கொஞ்சம் சின்னதாக இருக்கும். இது இந்த லோரியல் பீடில் ரிங்கு பெருசாக இருக்குது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த லாங் டியூப் பீடு, ஒரு சுகர் பீடு, அதுக்கப்புறம் சுகர் பீடில் 3 mm பீடு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த லோரியல் கொடுத்தீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். அது நம்ம லோரியல் பீடை பொறுத்து இருக்குது. இது கொஞ்சம் பெரிய சைஸு. இந்த லோரியல் பீடில் உள்ள ரிங் இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் கொஞ்சம் பெருசாக இருக்குது. அந்த ஹெட் பார்ட்டில் இப்போ நம்ம கொறுக்கிறோம்ல, அதுவும் கொஞ்சம் பெருசாக இருக்குது. இந்த மாதிரி இருக்கிற பீட்ஸுக்கு நீங்கள் சென்டரில் ஒரு லாங் டியூப் பீடு போட்டு ஒரு 3 mm பீடு கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு லோரியல் ஆட் பண்ணுங்கள், பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நான் பக்கத்தில் ஒரு ரெண்டு ரெண்டு லோரியல் ஹேங்கிங்கும் கொடுத்துட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். இந்த வீடியோவை வந்து பார்த்துட்டு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருக்காங்கிறத பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள் எப்படி இருக்குங்கிறத. ஸோ பார்த்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஓகேவா? நான் ஃபுல்லாக முடிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். இந்த வீடியோக்கு எண்டில் நான் இந்த மாதிரி டிசைன் பார்த்தேன்னு சொன்னேன்ல பின்ட்ரெஸ்ட் ஆப்பில், அதையும் நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். அதை பார்த்துட்டு அதுவும் இதுவும் கொஞ்சமாவது ஒத்து போதா அப்படிங்கிறத பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி க்ரியேட்டிவாக யோசித்து நீங்களும் ஒர்க் பண்ணுங்கள். அதுதான் ட்ரெண்டிங் ஆகும். நம்ம ஏதாவது ஒரு டிசைன் புதுசாக ஒருத்தங்க போட்டதையே நம்ம போடாமல் நம்ம புதுசாக ஏதோ ஒன்று ட்ரை பண்ணுவோம் பார்த்திங்களா, அதுதான் நல்லா ரீச் ஆகும். அதனால் நீங்களும் புதுசாக உங்கள் ப்ளவுஸில் போட்டிங்கன்னா இந்த டிசைனை பார்த்துட்டு உங்கள்கிட்டயுமே நீங்கள் ஒர்க் பண்ணி கொடுங்கன்னு கேட்பாங்க. அப்போ நீங்களுமே ஒர்க் பண்ணி கொடுக்கலாம். ஒரு வீட்டில் இருந்துட்டு ஏர்ன் பண்ணுறதுக்கு இது வந்து ஒரு நல்ல பிஸ்னஸ்ன்னு நான் சொல்லுவேன். ப்ரூச்சஸ்ஸு இந்த மாதிரி ஃபேப்ரிக் பெயிண்டிங்கை யூஸ் பண்ணுறது, ஹேண்ட் எம்ப்ராய்டிங் யூஸ் பண்ணுறது, இதெல்லாம் நம்ம ப்ரூச்சஸில் பண்ணலாம். தொடர்ந்து நான் ஒவ்வொரு வீடியோவாக போடுறேன், நீங்களும் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக அதை யூஸ் பண்ணுங்கள். அந்த வீடியோவில் எப்படி கொடுத்துருக்கோமோ நீங்கள் உங்கள்கிட்ட இருக்க மெட்டீரியலை யூஸ் பண்ணி கூட பண்ணிக்கலாம். இதே தான் பண்ணணும்னு கிடையாது. உங்கள்கிட்ட இருக்க மெட்டீரியலை எப்படி யூஸ் பண்ணலான்னு நீங்களும் யோசித்து ஒர்க் பண்ணுங்கள். அதுவும் பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒரு க்ரியேட்டிவிட்டி கண்டிப்பாக இருக்கும். அதை நீங்கள் யூஸ் பண்ணி ஒர்க் பண்ணுங்கள். ஒர்க் பண்ணிவிட்டு எனக்கு ஷேர் பண்ண நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த டியூப் பீடும் சென்டரில் 3 பெரிய டியூப் பீட் கொடுத்துருக்கேன். அதுக்கு பக்கத்தில் சைடில் 2 இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரெண்டுமே சின்ன சின்ன டியூப் பீடு கொடுத்து நான் கம்ப்ளீட் பண்ணுறேன். கம்ப்ளீட் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு என்ன கடைசியில் நான் அந்த டிசைனை பார்த்த அந்த பின்ட்ரெஸ்ட் ஆப்லேருந்து பார்த்தேன் பார்த்தீங்களா, அதுவும் அட்டாச் பண்ணியிருக்கேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.